பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஒரு ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் நடத்துவதற்கு ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அவர்களுடைய அக்டோபஸ் கரங்களான RSS, Hanuman சேனா மற்றும் இந்து முன்னணி, இன்னும் பல்வேறு இத்தியாதி இத்தியாதி அமைப்புகள் தயாராகி வருவதாக நமக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. இன்னும் இருக்கிற அந்த அனுமன் சேனா, அப்புறம் புதுசு புதுசாக தமிழக இந்து முன்னணி, இந்த மாதிரி இருக்கிற பல்வேறு கிளை அமைப்புகளில் யாரை தேர்வு செய்து இந்த ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை செய்வது என்று அவர்கள் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. ஏன்னா பழி அவர்கள் மேல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த கூலிப்படைகளை தேர்வு செய்திருக்கிறார்கள். அது என்ன ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் அப்படின்னா, 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு போலந்தின் மேல் படையெடுத்தார் ஹிட்லர். இரண்டாம் உலகப் போரை தொடங்கி வைத்தார். அதற்கு முன்பு இரண்டொரு நாட்களுக்கு முன்பு ஒரு ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் என்று ஒரு காரியத்தை செய்தார்கள். அது என்னன்னா, ஜெர்மனி சோல்ஜர்களுக்கு, இராணுவ வீரர்களுக்கு போலந்து இராணுவ வீரர்களை போன்ற உடை கொடுத்து, கொடியெல்லாம் கொடுத்து, அவர்களுடைய இராணுவ உபகரணங்களை எல்லாம் கொடுத்து, அதே மாதிரி கொடுத்து ஜெர்மனி மேல் ஒரு அட்டாக், அதாவது போலந்து ஜெர்மனியை தாக்கியதாக ஒரு செய்தியை பரவிடுவதற்காக இவங்க இராணுவ வீரர்களுக்கு போலந்து இராணுவ வீரர்களின் உடையை அணிவித்து அட்டாக் பண்ணாங்க. அதற்கு பேர் ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் என்று சொல்லப்படுகிறது. போலந்து கொடியோட வந்து ஜெர்மனி வீரர்களை ஜெர்மனி மேலே தாக்குதல் நடத்துவாங்க. அதற்கு பேர் தான் ஃபால்ஸ் பிளாக் அட்டாக். அதே போலத்தான் இப்பொழுது இந்த பாரதத்தை ஆளுகின்ற பிரதமர் என்ற பதவியில் ஒட்டி கொண்டிருக்கின்ற அந்த மனிதர் பேசிய நாளாந்திர பேச்சு, இந்த பீகாரிலே பீகார் போய் தேர்தல் பரப்புரையிலே பேசியிருக்கிறார். இதற்கு முன்பும் பேசியிருக்கிறார்கள் ஒடிசாவில். இப்பொழுது பீகார் மக்கள் தமிழகத்தில் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று பேசியிருக்கிறார், நாளாந்தரமாக பேசியிருக்கிறார். இந்த பேச்சை உறுதிப்படுத்தும் விதமாக, இதை உண்மைதான் இது என்று சொல்லும் விதமாக இங்கே இருக்கிற பீகார் சகோதரர்கள் மேல் ஒரு தாக்குதலை நடத்துவதற்காக அவர்கள் பல்வேறு ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். இதில் எந்த அமைப்பை வைத்து செய்வது என்றுதான் அவர்களுக்குள் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மேலிருந்து வந்த கட்டளையாக நமக்கு தெரிகிறது, அப்படித்தான் சொல்லப்படுகிறது. இது எப்படி நமக்கு தெரியும் என்றால், திருப்பூருக்கு அருகில் உள்ள ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில், கிராமம் இல்லை, ஓரளவு டவுன், திருப்பூர் தாராபுரம் அந்த பகுதியில் தாராபுரத்துக்கும் திருப்பூருக்கும் இடையில இருக்கின்ற ஒரு டவுனில் இந்த RSS Hindu முன்னணி திமுகவுக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் திமுக கொடியை வாங்கி சென்றதாகவும், திமுக கரை வேட்டியை வாங்கி சென்றதாகவும், திமுக கரை போட்ட துண்டுகளை வாங்கி சென்றதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைத்தது. அங்கே யதார்த்தமாக இருந்த ஒரு நம்முடைய நண்பர் அங்கிருந்து நமக்கு தொலைபேசி மூலமாக தகவலை சொன்னார். உடனடியாக நாம் சுதாரித்து கொண்டோம். இவர்களுக்கு திமுக கரை வேட்டியோ திராவிட இயக்க கொள்கை எதுவுமே பிடிக்காது. இவர்கள் அப்படின்னா சேர போறாங்களா? அப்படி திமுகவில் சேர்வதாக இருந்தால் அவங்க தான் சேர்க்கிறவங்க தான், கட்சி தலைமை தான் இவர்களுக்கு வேஷ்டி துண்டுகளை கொடுப்பார்கள் ஒழிய இவர்கள் வாங்கி செல்ல மாட்டார்கள். ஆக இது இந்த ஒரு ஃபால்ஸ் பிளாக் ஒத்திகைக்காகத்தான், ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் தாக்குதலுக்காக இவர்கள் செய்கிறார்கள் என்று என்ன தோன்றுகிறது. திமுக கரை வேட்டியை கட்டிக்கொள்ள வேண்டியது, திமுக துண்டை போட்டுக்கொள்ள வேண்டியது, கொடியை ஏதாவது ஒரு காரை வாடகைக்கு பிடிச்சி அதில் கொடியை கட்டிக்கிட்டு போய் பீகார் மக்களை தாக்க வேண்டியது, இங்கே வேலை செய்கிற பீகார் தொழிலாளர்களை தாக்குவது தான் இவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்க வேண்டும், தந்திரம். இந்த பாருங்க, நாங்கள் சொன்னோம்ல, யார் இல்லைன்னு சொன்னாங்களே, கத்துனாங்களே, இப்போ பாருங்க தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு இவர்கள் ஒத்திகை பார்க்கிறார்கள். அதை எப்படி செய்கிறது என்று இப்பொழுதே அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சோதனையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே தாக்கலாம், எந்த இடத்துல போய் அடிக்கலாம் அப்படின்லாம் அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெரிய தாக்குதலாக இருக்க வேண்டும். பெரிய தாக்குதலாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த அர்னாப் கோஸ்வாமி போன்ற அவர்கள்லாம் அவங்க இருக்கிறானுங்க, இந்த வட இந்திய ஊடகங்கள் இதை பெரிதாக்குவதற்காக. ஆகவே இந்த வட இந்திய ஊடகங்களுடைய நகர்வு, அதை தமிழக அரசு கண்காணிக்க வேண்டும். நாம் சொல்லுவது, தமிழக அரசு இந்த வட இந்திய ஊடகங்களை கண்காணிக்க வேண்டும். இவர்கள் எங்கே நகர்கிறார்கள், உளவுத்துறையை முடுக்கிவிட வேண்டும். தமிழக அரசு எதை நோக்கி நகர்கிறார்கள், எங்கே ரூம் போட்டு தங்குறேன், எங்கே வந்திருக்காங்கிறதையெல்லாம் அவனை கண்காணிக்கணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்துட்டு தான் இவங்க வந்து செய்வாங்க. ஆகவே இந்த வட இந்திய ஊடகங்கள், கோடி மீடியாக்களை இவர்கள் எங்கே செல்கிறார்கள், இவர்களுடைய நகர்வுகளை பற்றி தமிழக உளவுத்துறை உடனடியாக காரியத்தில் இறங்க வேண்டும். இரண்டாவதாக, அங்கே ஆங்காங்கே இருக்கின்ற செயல்படாத சிசிடிவி கேமராக்களை சரி செய்து சரியா இருக்கும். குறிப்பாக பீகார் மாநில தொழிலாளர்கள் இவர்களெல்லாம் தங்கி இருக்கின்ற பகுதிகளில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து தேவையான இடங்களில் அதிகமான கேமராக்களை பொருத்தி ஆய்வு பண்ணணும். ஏனென்றால் யார் அடிக்க வந்தாக என்னங்கிறத பிடிச்சி போடலாம்ல, வண்டி நம்பர் எல்லாத்தையும் போட்டு அங்கே வெளுவெளுன்னு வெளுக்கணும்.
அங்கே வெளுவெளுன்னு வெளுக்கணும், அப்புறம்தான் இதெல்லாம். ஆகவே இந்த விஷயங்களில் தமிழக அரசு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிரதமர் மோடியினுடைய கருத்துக்களுக்கு, அவருடைய பீகார் பற்றிய பேச்சுக்களுக்கு வலு சேர்ப்பதற்காக, இது உண்மைதான் என்று சொல்லுவதற்காக, நம்ப வைப்பதற்காக இவர்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றப் போகிறார்கள். இந்த ஃபால்ஸ் பிளாக் அட்டாக் பண்ண போறாங்க என்று நமக்கு நம்பகமான தகவல் கிடைத்திருக்கிறது. ஆகவேதான் நாம் எச்சரிக்கிறோம், இந்த விஷயத்தில் அசட்டையாக இருக்கக்கூடாது. தமிழக அரசு விழிப்பாக இருந்து இதை தடுக்க வேண்டும். அல்லது இதில் யார் இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உடனடியாக உளவுத்துறையை முடுக்கிவிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட கைது செய்யலாம். அதற்கும் சட்டத்தில் வழியுண்டு. ஆகவே இந்த விஷயத்தில் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் எச்சரிக்கிறோம். தமிழகம் இப்பொழுது தமிழக முதல்வர் பின்னாலே தான் நிற்கிறது. இந்த பிரதமர் பேசியதற்கு பிறகு தமிழகத்தில் ஏறத்தாழ அத்தனை கட்சிக்காரர்களும், ஏன் அதிமுக காரர்கள் கூட ஸ்டாலின் பின்னால் தான், முதல்வர் பின்னால் தான் இருக்கிறார்கள். தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்திலிருந்து தன்னை தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார் பிரதமர், பாரத பிரதமர் மோடி அவர்கள். பிரதமர் என்ற பதவிக்கு அவர் பொருத்தமில்லாதவர் என்றாலும், அந்த தகுதியை இழந்து விட்டார் என்றாலும், அந்த பதவியிலே ஒட்டி இருக்கிற வரை அந்த மனிதரை நாம் பிரதமர் என்றுதான் சொல்ல முடியும். ஆகவே இந்த ஃபால்ஸ் பிளாக் அட்டாக்கை முன்கூட்டியே பார்க்க வேண்டும், திட்டமிட்டு தடுக்க முடிந்தால் தடுக்க வேண்டும், அல்லது உளவுத்துறை மூலமாக இவர்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்று நாம் நம்முடைய பணிவான நம்முடைய ஆலோசனையை தமிழக அரசுக்கு சொல்லுகிறோம். வேண்டுகோள்லாம் நம்ம வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆலோசனையை சொல்லுகிறோம். வருமுன் காக்க வேண்டும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஏனென்றால் தமிழக அதுக்காகவே இங்கே ரெண்டு சனி, இங்கே சின்ன சனியை சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒன்று தமிழிசை சவுந்தரராஜன், இன்னொரு சனி அண்ணாமலை. இதில் யார் தங்க பிரதமர்கிட்ட நல்ல பெயர் வாங்கி அடுத்த தலைவர் பதவியை கைப்பற்றுவது என்பதற்காக போட்டியே நடக்கும். கரு நாகராஜன், இந்த நயினார் நாகேந்திரன் போன்ற சின்ன செடி இங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. இவர்களுக்கெல்லாம் தெரிவிக்க மாட்டாங்க. இந்த தாக்குதல் நடத்த போவது எல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இவங்க பண்ணிட்டு அவங்க கோடி மீடியாவையெல்லாம் கரெக்டாக சரியாக செட் பண்ணி வச்சுட்டு பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி போயிடுவாங்க. தெரிவிச்சுட்டு எதுவுமே இவங்க பாஜகவுக்கு தகவல் தெரிவித்து எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. ஆகவே தமிழக அரசு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் உடனடியாக நடவடிக்கையை முடுக்கிவிட வேண்டும். இந்த உளவுத்துறையை முடுக்கிவிட வேண்டும். அதுபோக இந்த சிசிடிவி கேமராக்கள், அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எல்லாம் எடுக்க வேண்டும். பீகார் மாநில தொழிலாளர்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நீங்கள் மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.